வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் முருகப்பெருமானின் ஆசியோடு அனைவரும் நலமாக இருப்போம். இந்த விசுவாவசு வருடமானது சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நள்ளிரவு விடிந்தால் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. இந்த விசுவாவசு வருடமானது தேய்பிறை பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் மகர லக்னத்தில் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் நள்ளிரவு 2:22 பிறக்கிறது. இந்த வருடத்தில் ஆதாயம் 65ஆகவும் விரயம் 59ஆகவும் உள்ளது. ஆதாயம் 6 லாபமாக உள்ளது. அதனால் இந்த வருடம் மத்திய மாநில அரசுகளுக்கு நிதி நிலைமை நன்றாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் 2 சூரிய கிரகணங்களும் 2 சந்திர கிரகணங்களும் ஏற்பட உள்ளது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாது. சந்திர கிரகணமானது இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஒன்றும், அடுத்தது 3/3/2026 ஒன்றும் தோன்ற இருக்கிறது. இந்த வருடத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் சேனாதிபதியாகவும் வருகிறார். சந்திர பகவான் மந்திரியாக வருகிறார். குரு பகவான் சஸ்யாதிபதியாக வருகிறார். இந்த வருடத்தில் 2 பயிற்சிகள் உண்டு. ஒன்று குரு பயிற்சி. குரு பகவான் மே மாதத்தில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அடுத்து ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் மாறுகிறார்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. இதில் 39வது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வருகிறது. சித்தர்கள் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு வெண்பா எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன்படி பார்க்கும் பொழுது இந்த வருடத்திற்கான வெண்பா என்னவென்று பார்த்தோமானால், விசுவாவசு வருடம் வெள்ளாமை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையரோ வாழ்வார்கள், மாதவன் கண் மீறுமே உற்றுலகினில் மழை உண்டு என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஆற்காடு வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த வருடம் என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். இந்த வருடத்தில் நல்ல மழை பெய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. அதனால் விவசாயம் செழிக்கும். கரும்பு, வாழை, தென்னை மற்றும் கிழங்கு வகைகள், கீரைகள், காய்கறிகள் விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதேபோல் வரவும் அதிகமாக இருக்கும், விலையும் அதிகமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து புதிய தொற்று ஒன்று உருவாகும். அது குழந்தைகளுக்கு ஆபத்தை உண்டாக்கக்கூடிய நோய் தொற்றாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பசு, ஆடு, மாடு, கோழி இவைகளின் இனவிருத்தி அதிகமாகும். அதனால் பால் உற்பத்தி பெருகும், பால் வளம் செழிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தங்கம், வெள்ளி போன்றவற்றின் விலையும் உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் உலோகப் பொருள்களின் விலையும் அதிகமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. நவதானியங்களின் வரவும் அதிகமாகும், அதேபோல விளைச்சலும் அதிகமாகும், கொஞ்சம் கூடுதல் விலையும் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அடுத்து வாசனை திரவியங்கள் மற்றும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் இவற்றின் விலையும் கூடும்.
அடுத்தது பெண்களுக்கு என்று பார்த்தோமானால் பெண்களுக்கு இது நல்ல வருடமாக அமைந்திருக்கிறது. எந்த துறையில் இருந்தாலும் பெண்கள் சாதிப்பார்கள். பெண்களுக்கு என்று ஒரு கௌரவம் அந்தஸ்து ஏற்படும். குறிப்பாக இராணுவத்திலும் போலீஸ் துறையிலும் ஒரு பெண்களுக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. அதேபோல் அரசாங்கத்தின் நலத்திட்டங்கள் பெண்களுக்கு கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கல்வித்துறை என்று பார்த்தோமானால் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி நல்ல மேன்மை ஏற்படும். அதாவது எளிமையான பாடத்திட்டங்கள் கொண்டு வரப்படும். தொழில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சந்திரன் மந்திரியாக வருவதாலும் இராணுவத்தில் நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். அதாவது புதிய மாற்றம் ஏற்படும். புதிய ஏவுகணைகள் உற்பத்தி செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் போருக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும். இராணுவத்தில் நல்ல புதிய மாற்றம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சூரியன் ராஜாவாகவும் சேனாதிபதியாகவும் வருவதால் மத்திய மாநில அரசுகளுக்கு உட்பூசல் இருக்கும். அதேபோல் அரசியல் தலைவர்களுக்கு சிற்சில உடல் உபாதைகள் வரும் என்று கூறப்பட்டுள்ளது. அதனால் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் சில பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படும், சில பொருள்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது வெளிநாட்டு முதலீடுகளும் இருக்கும், இறக்குமதிகளும் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதனால் ஆதாயம் ஏற்படும். இந்த வருடத்தில் நல்ல மழை பெய்வதால் புயல் ஏற்படக்கூடும். அதேபோல் சில இடங்களில் பூகம்பமும் ஏற்படும். குறிப்பாக அக்னியால் ஒரு ஆபத்து இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. விளையாட்டுத் துறையிலும் மருத்துவத்துறையிலும் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மின்சார துறையில் ஒரு வளர்ச்சி ஏற்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்த வருடம் அனைவருக்கும் நலமாக இருக்க முருகப்பெருமான் அருள் புரிவார் என்றே உறுதியாக சொல்லலாம். அதனால் இந்த வருடத்தில் அனைவருக்கும் ஏற்றமும் உண்டு, மாற்றமும் உண்டு என்று சொல்லலாம். இந்த வருடத்தில் மகர சங்கராந்தி தேவி இரண்டு முகத்துடன், மூன்று கண்களுடன், நீண்ட நாக்குடன், சிவந்த வாயுடன், கோர உருவத்துடன் புலி வாகனத்தில் வந்துள்ளார். இந்த வருடம் அனைவருக்கும் நன்மை ஏற்பட முருகப்பெருமான் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய நம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.